ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சில்லி மசாலா தான் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு சில்லி செஞ்சு அதை மசாலா கூட நல்லா கலந்து செய்கிற டிஷ்ஷு. பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும், குட்டீஸுக்கெல்லாம். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பெரிய சைஸாகவே நம்ம க்யூப் சைஸ் மாதிரி நல்லா பெருசாகவே கட் பண்ணிக்கணும். இந்த சிக்கனெல்லாம் வெட்டி தருவாங்க இல்லைங்களா, அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டால் தான் அது நம்ம எண்ணெயிலெல்லாம் பொரிக்கும்போது கரெக்டாக வரும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நீல வாக்கில் நாலாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கட் பண்ணால் கரெக்டான ஷேப்புக்கு வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்துங்க, அந்த சிக்கனை போன்லெஸ் சிக்கனெல்லாம் நம்ம கட் பண்ணுவீங்களா, அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்து சுட தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 80% நமக்கு வெந்தால் போதும். நல்லா ரொம்ப இதாக வேக வேண்டியதில்லை. 80% ஏன்னா எண்ணெயிலையும் பொரித்து எடுக்க போகிறோம், அதனால் ஒரு 80% வெந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு பாதியை வெந்த வாட்டி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இது நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். தண்ணியெலாம் வடிச்சிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின வாட்டி 1.5 ஸ்பூன் நான் இதில் வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது வந்து ரெடிமேட் சில்லி பவுட்ரு தான். இது கலரு சேர்த்தும் வருது, சேர்க்காமும் வருது. நமக்கு ஆப்ஷன் தான், எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஃபுட்டு கலர் சேர்க்காமையே சில்லி பவுட்ருலாம் கிடைக்கிது. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணியெலாம் சேர்க்காதீங்க. ஏன்னா இது வேக வச்சதுனால அதிலே தண்ணியெலாம் விடும். அப்படியே ட்ரையாகவே நம்ம இந்த பவுட்ரு சேர்த்து நல்லா கலந்துட்டு பாருங்கள், இப்போயே கரெக்டாக இருக்குது. நம்ம கையை நனைச்சி மட்டும் ரொம்ப ட்ரையாக இருந்தால் அந்த கையை நனைச்சி அந்த ஈர கையோடு நம்ம இது பண்ணாவே போதும், தண்ணி கூட தெளிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இது ஒரு அப்படியே கலந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு டவாவில் நான் எண்ணெய் சேர்த்து ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, பட்டை சேர்த்துருக்கேன் தாளிப்புக்கு. இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்குனா வெங்காயத்தை சேர்த்துக்கணும். கூடவே ஒரு பச்சை மிளகா, அதுவும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கண்ணாடி பதத்துக்கு அடுத்த டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கூடவே இந்த மசாலாக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி எடுத்துருக்கேன், அதுவும் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா குக்கான வாட்டி உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள், அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், கறி மசாலா சேர்த்துருக்கேன் 1.5 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நாம் நல்லா கலந்து விட்டுட்டு என்னென்னா அந்த இதெல்லாம் தீஞ்சிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாலாம் கலந்து நல்லா வந்த உள்ள நாம் தண்ணி சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த கலர் மாறாமல் சூப்பரான கலரில் அப்படியே இருக்கும். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்து இந்த மசாலா நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்திங்களா, நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயில் அப்படியே பிரிஞ்சு இந்த பதத்துக்கு வந்த வாட்டி நம்ம கஸ்தூரி மேத்தியை கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுடலாம். சூப்பரான கிரேவி. இந்த டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பாருங்கள் என்ன கலரில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் நமக்கு இந்த மசாலாலாம் தருவாங்கள்ல, முட்டை மசாலா இதெல்லாம் அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ ஊற வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு சில்லியை நாம் பொரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்னு நல்லா மேலெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே அப்படியே ஜூஸியாக இருக்கும் உருளைக்கிழங்கு. அது வேக வச்சு நம்ம எண்ணெயில் பொரிக்கிறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிக்கும். இந்த லீவு டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது அப்படியே பாதி காலி ஆகிடும், சில்லி சிக்கன் ஆட்டம். இப்போ எல்லாம் பொரித்து எடுத்துட்டு நாம் அந்த மசாலா கூட இந்த சில்லியை சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஒரு நிமிஷம் அந்த கோட்டிங் ஆகிற வரைக்கும் நமக்கு கலந்தால் போதும். ரொம்ப நம்ம இது பண்ணி நம்ம கலந்தோன்னா அந்த மசாலாலாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். அந்தளவுக்கு வேண்டாம், ஓரளவுக்கு கோட்டிங் ஆனால் போதும். இது சப்பாத்தி, நான், புரோட்டா கூடலாம் சூப்பராக இருக்கும். சாதம் ரச சாதத்துக்கு இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இது ஃபேவரட்டான டிஷ்ஷு, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மசாலா நல்ல கோட்டிங்காக சூப்பர், பார்க்கவே சிக்கன் மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.